DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் உற்பத்தியாளராக இருக்க வேண்டும். நமது நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் உற்பத்தியாளராக இருக்க வேண்டும். அப்போ ஒரு உற்பத்தியாளர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய உற்பத்தி பொருட்களை தரமானதாக உருவாக்க வேண்டும். அப்ப குவாலிட்டி என்று சொன்னால் அது இந்த பொருளினுடைய தரம். அப்ப வாடிக்கையாளர் அதை திருப்திப்பட வேண்டும். இப்ப இப்ப பாருங்க, எங்களுடைய வடக்கு மாநிலத்துல ப-, பல புது தொழில்கள் துவங்கி இருக்குது, பல புது நிறுவனங்களை உருவாக்கிட்டு சில பேர் விட்டுட்டு போயிடணும். அவர்கள் இந்த கஸ்டமர் சாட்டிஸ்பேக்ஷன், வாடிக்கையாளரை திருப்திப்படுத்துகின்ற நுட்ப முறைகளை பிரயோகிக்க வேண்டும், தரமான பொருட்களை உற்பத்தி செய்ய வேண்டும். அப்ப இதில என்னென்ன விஷயத்தை கருத்தில் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆய்வு முடிவை நான் வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. அப்ப உங்களுடைய நிறுவன ஊழியர்கள் பாருங்க, ஹோட்டல்கள் துறக்கிறோம் பாருங்க. இப்ப சிங்கள பகுதியில் அல்ல இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த ஹோட்டலில் எப்படி வாடிக்கையாளரை கவருவதற்காக அவர்கள் செயலாற்றுகிறார்கள். ஆனால் எங்களிடம் அந்த தேர்ச்சி போதுமானதாக இல்லை. ஆக ஊழியர்கள் அப்ப வாடிக்கையாளரை திருப்திப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். நட்புடன் வாடிக்கையாளரோட பழக வேண்டும். அவர்களை திருப்தி செய்வதற்கான செயற்பாடு, அவர்களோட கலந்துரையாடணும், பேச வேணும், அவையோட பழக வேணும். அவையுடைய திருப்தியே உங்களுடைய நிறுவனத்தினுடைய நோக்கமாக செயற்பட்டால் வெற்றி கிடைக்கும். இரண்டாவதாக கடுமையான சட்டம் விதிகள் என்பவை இருந்தா அது வாடிக்கையாளருடைய சேவையை செய்வதற்கு சில நேரம் தடையாக இருக்கும். ஆகவே கடும் சட்டங்கள் விதிகளை போடாங்க. சோசியல் சயின்ஸ், மனிதன் ஒரு சமூக விலங்கு. அப்ப அவனுக்கு ஒரு இயல்பா அவனு உரிமையோட அந்த பழகுற நிலைமைகளை உங்களுடைய அந்த சூழல்ல, வேலை சூழல்ல ஏற்படுத்துங்கள். அடுத்ததாக கடமையாற்றும் ஊழியர்கள் வலுவூட்டப்படணும், அவைக்கு பயிற்சி கொடுக்கணும், ட்ரைனிங் கொடுக்கணும். அது மிக முக்கியமானதாக கொள்ளப்படுகிறது. அப்ப அவர் அந்த ஊழியர் வாடிக்கையாளருக்கு சேவை செய்வதற்கு அந்த பொருள் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கான பொறுப்புகளை அவர்கிட்ட அளிக்க வேணும். ரெண்டா, அவர் விருப்பத்தோட செயலாற்றுவார். அவர் சில தீர்மானங்களை சரியாக மேற்கொள்ளுவார். அதற்கும் வழிவகை செய்து கொடுக்க வேண்டும். அடுத்ததாக சிறந்த செவிமடுப்பாளராக ஊழியர்கள் இருக்க வேணும். பொருளை உற்பத்தி செய்கிறவர்கள் இருக்கணும், பொருளை விற்பனை செய்பவர்கள் இருக்கணும். அப்ப வாடிக்கையாளர் என்ன சொல்றாருன்னா அதை கேட்க வேண்டும்.
இதுல கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். பாருங்கள். அடுத்தது முரண்பாடுகளை முகாமை செய்ய வேண்டும். பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும், தீர்வுகளும் வந்து கொண்டே இருக்கும். ஆகவே பிரச்சனைகளை பட்டியலிட்டு எந்த பிரச்சனை உடனடியாக தீர்க்கணும் என்று அந்த பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஆற்றல் மிக உடனே விரைவாக தீர்த்து விட வேண்டும். ஆக அடுத்தது ஊழியர்கள் இவ்வாறு சிறப்பாக செய்கிறவர்களுக்கு அவர்களுக்கு ஊக்கம் அளிக்க வேண்டும். அப்ப இந்த வகையில நீங்க பார்த்தீர்களானால் வாடிக்கையாளரை திருப்திப்படுத்துகின்ற எந்த ஒரு தொழிலும், மிகச்சிறந்த தரமான பொருட்களை உற்பத்தி செய்கின்ற எந்த ஒரு தொழிலும் வீழ்ச்சி அடையாது. இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இன்று பொருட்கள் மட்டுமல்ல, சேவையும் பாருங்க. அப்ப ஹோட்டல் சேவை அரசாங்கத்துல கூட இருக்கிறது. அப்ப அரச நிறுவனங்களுடைய சேவை வாடிக்கையாளரை நோக்கி செல்ல வேண்டும். இப்ப வங்கி சேவைகளை பாருங்க, இப்ப வாடிக்கையாளர் நோக்கி அவர்கள் வாங்குகிறார்கள். முந்தி நாங்க வங்கிக்கு போவோம், இப்ப வங்கியாளர்கள் எங்களிடம் வருகிறார்கள். அதே போல பாடசாலைகள், அப்ப அந்த கல்வி சேவையை வழங்குகிற நிறுவனங்கள், இவ்வாறான நிறுவனங்கள் எல்லாம் மிக உயிர் துடிப்பாகவும் தரமாகவும் செயலாற்றுவதற்கு தங்களுடைய வாடிக்கையாளர் யார் என்பதை இனங்காண்தல், அந்த வாடிக்கையாளர்களுக்கு சரியான அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுதல், அப்ப அவர்களோட பழகுதல், தொடர்ந்து அவர்கள் இந்த நிறுவனத்துல தங்களுடைய சேவையை பெறுவதற்கு வருவார்கள், தங்களுடைய பொருட்களை வாங்குவதற்கு வருவார்கள். ஒரு ரிலேஷன்ஷிப் பாருங்க, அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக, அது ஒரு உறவாக மலர்ச்சி அடையும். அப்ப சமகாலத்துல இன்று மனிதவள மேம்பாட்டு முகாமைத்துவத்துல இது மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளப்படுகிறது. ஆகவே இந்த செயலாற்றுகைகளில் ஈடுபடுகின்ற ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த உயர்வான வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துகின்ற செயலாற்றுகளை மேற்கொண்டு வாழ்க்கையில் வெற்றியடைவோம். நன்றி, வணக்கம்.